ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியம் ஆதாரம் சர்வ வித்யாநாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன். ஆடி மாதம் தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம். விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதத்தினுடைய பலன்களை இப்போ பார்க்குறோம். நம்ம பொதுவாகவே சௌரமான மாதம்னு சொல்லக்கூடிய சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகக்கூடியதை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். இந்த சௌரமான மாதத்தை பொறுத்தவரையிலும் பார்த்தோம்னா கடகத்தில் சூரியன் வர்றதை நம்ம கடக மாதம், அதாவது ஆடி மாதம்னு சொல்லுவோம். தட்சிணாயன புண்ணிய காலம்னு சொல்லுவோம். அதாவது இது தேவர்களுக்கு மாலை இரவு பொழுது அப்படின்றதும், ஆடி மாதமும் மார்கழி மாதமும் இது ரெண்டுமே சந்தியா காலத்தில் வரும். அதாவது இது மாலை நேரத்தில் உள்ள சந்தியா காலமாகவும் அது காலை நேரத்தில் உள்ள சந்தியா காலமாகவும் வர்றதுனால தேவர்களுக்கும் அதாவது கடவுள்களுக்கும் ஏற்றமான காலமாக இது சொல்லப்படுறது. அதனால் ஆடி மாதத்துலேயும் மார்கழி மாதத்துலேயும் பொதுவாகவே இல்ல திருமணங்கள் அந்த மாதிரி வீட்டு விசேஷங்கள்ன்றது பொதுவாக பண்ணுறது இல்லை. இது கடவுளுக்கே அர்ப்பணிக்கக்கூடிய மாதமாக சொல்லக்கூடியது. இருப்பினும் இந்த மாதத்தில், அதாவது ஆடி மாதத்தில் பார்த்தாலேயானால் இந்த வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் வரும். அதுக்கு தோஷம் கிடையாது. பொதுவாகவே பார்த்தோம்னா இந்த ஆடி மாதம்ன்றது தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம். அதாவது ஒரு வருஷத்தை ரெண்டாக பிரிக்கும் போது உத்தராயணம் தட்சிணாயனம்னு பிரிக்கிறோம். இதில் சொல்லக்கூடியது என்னென்னா சூரியனுடைய தேர்ப்பாகை அது தெற்கு நோக்கி மூவ் ஆகிறது அப்படின்றத சொல்லக்கூடியது. அதனால் சொல்கிறோம். இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிரகச்சாரங்கள் என்னென்ன, மாற்றங்கள் என்னென்ன அப்படின்றதையும், இப்போ ஆடி மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் இருக்குது அப்படின்றதையும், அதற்கு பிறகு ஒரு ஒரு ராசியாக என்னென்ன பலன்கள் அப்படின்றதையும் பார்க்கலாம். முதல்ல ஆடி மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகச்சாரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ரிஷப ராசியில் உங்களுக்கு சுக்கிரன் இருக்கார். ரிஷப ராசியிலே ஆட்சி பெற்ற சுக்கிரன். குரு மிதுனத்தில் இருக்கார். கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் செவ்வாய் கேது, கன்னியில் சிம்மத்தில் செவ்வாயும் கேது, கும்பத்தில் சனி ராகு. இது இந்த மாசத்தின் ஆரம்பத்தில் உண்டான கிரகங்களுடைய நிலைமை. அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் 17/7/2025 16/8/2025 வரலும் உண்டான நாட்களை ஆடி மாதம்னு சொல்கிறோம். 17ஆம் தேதி அன்னைக்கே மாலை புதன் வக்கரகதி அடைஞ்சு புனர்பூசம் 2ஆம் பாதம், அதாவது மிதுன ராசிக்கு போகிறார். ஒரே வாரத்தில் வக்கர நிவர்த்தி ஆறுது 17லேருந்து 24க்கு. அதற்கு பிறகு திருப்பியும் அவர் கடகத்துக்கு வர்றார். இந்த மாதம் வரக்கூடிய மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய மாற்றம் வருது. சுக்கிரன் 26/7/2025 அப்போ சுக்கிரன் மிதுனத்துக்கு போகிறார். அதாவது இந்த மாதம் பிறந்த ஒரே வாரத்தில். அதற்கு பிறகு செவ்வாய் 29/7/2025 அன்னைக்கு கன்னியா ராசிக்கு போகிறார், ஒரு 15 நாளில். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் 3/8 அப்போ புதன் கடகத்துக்கு வந்துடுறோம். ஸோ இது வந்து இந்த மாசத்தினுடைய மாற்றங்களை குறிக்கக்கூடிய கிரகச்சாரங்கள். சரி, இந்த மாசத்தின் விசேஷம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆடி மாதம் மொத்தமுமே விசேஷம்தான். அம்மனுக்கு பெரிய விசேஷத்தை சொல்லுவாங்க. எல்லா விதமான விசேஷமும் நிறைந்த ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் உண்டு. பொதுவாகவே இந்த பருவ காலங்கள் மாறும், அதாவது காற்று, ஆடி காற்றுன்னு சொல்லக்கூடியது. அதனால் வெயிலும் சூடும் கனல் காற்று இதெல்லாம் வீசக்கூடிய காலகட்டம். இந்த அம்மை வரக்கூடிய வாய்ப்பு. அதனால் அம்மனுக்கு நேர்ந்துட்டு பால் குடம் இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. இதெல்லாம் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. இந்த ஆடி மாதத்தில் பார்த்தீங்களே ஆனால் இந்த 24/7/2025 அன்னைக்கு ஆடி அமாவாசை மிகவும் வசதியானது. ஏன்னா உத்தராயணத்தில் வரக்கூடியதும் தட்சிணாயனத்தில் வரக்கூடியதும் முதல் அமாவாசை, அதாவது தை அமாவாசையும் சரி ஆடி அமாவாசையும் ரொம்பவுமே விசேஷம். பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்வது மிகவும் நல்லது. எல்லாருமே பண்ணணும். அது வந்து அது உங்களுடைய சந்ததிகளை வாழ வைக்கும். அதற்கு பிறகு பார்த்தீங்களேயானால் 27/7/2025 அன்னைக்கு வாஸ்து நாள், வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள். அது வந்து 6:53லேருந்து 8:28 வரலும் இருக்கக்கூடிய, 8:23 வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் கடைசி, அதாவது இந்த 1.5 மணி நேரம்னு சொல்லக்கூடிய 90 நிமிஷத்தை வந்து 5ஆக பிரித்து 18 18 நிமிஷமாக பிரிச்சுக்கிறோம். கடைசியில் இருக்கக்கூடிய 36 நிமிஷம், அதாவது 8:22 - 36 அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 7:46லேருந்து 8:22 வரலும் உண்டான நேரம் வந்து மிகவும் ஏற்றமான நேரம். அதாவது மனை இது பண்ணுறது, புதிய வீடு அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்து அடிக்கால் வைக்கிறது, வாசக்கால் அமைக்கிறது. அது தவிர புதிய வீட்டுக்கு வந்து புதிய பெரிய ப்ராஜெக்ட் ஏதாவது பண்ணுறீங்கன்னா அன்னைக்கு வந்து இந்த மனைக்கால் போடுறது, இதெல்லாம் ரொம்பவும் விசேஷமாக நடக்கக்கூடியது. நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமையும். இதுக்கு வந்து அதாவது நாள் நட்சத்திரம் எதுவுமே பார்க்க வேண்டாம். வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அன்னைக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் கண்டிப்பாக வரும். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் 28ஆம் தேதி அன்னைக்கு ஆடிப்பூரம். ஆடிப்பூரம்ன்றது மிகப்பெரிய ஏற்றமான காலகட்டம். ஏன்னா ஆடிப்பூரத்தில் அதாவது ஆண்டாள் 12 ஆழ்வார்களில் ஒரே ஒரு பெண், அவர் வந்து ஆண்டாள், அவர் பிறந்த தினமாக ஆடிப்பூரத்தை சொல்கிறோம். அந்த ஆடிப்பூரம் வந்து மிகவும் விசேஷமானது. இந்த மாதத்தில் வந்து 8/8/2025 அன்னைக்கு ஆடி மாதத்தினுடைய வரலட்சுமி நோன்பு அப்படின்னு சொல்லக்கூடியது. இது வந்து மிகவும் பிரசித்தி பெற்றது. அதற்கு பிறகு வந்து உங்களுக்கு 9/8 அன்னைக்கு எஜுர் உபாகர்மா, அதாவது பூணல் மாற்றிக்கிற ஆவணி அவிட்டம் ஃபங்க்ஷன் வருது அன்னைக்கு. யார் யாரெல்லாம் யஜுர்வேதத்தை சார்ந்தவராக இருக்காலோ அன்றைக்கி வந்து எஜுர் உபாகரமாக பூணல் மாற்றிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 16/8 அன்றைக்கி ஆடி கிருத்திகை வருது. அதை தவிர வந்து கோகுல அஷ்டமியும் அன்றைக்கே வந்துடுறது. அதனால் இந்த மாதத்தில் பார்த்தோம்னா நிறைய மாற்றங்கள் இருக்குது. ஏன்னா கோகுல அஷ்டமி அப்படின்றது நார்மலாக ஆவணி மாதம் தான் வரும். ஆனால் இந்த வாட்டி ஆடி மாதத்துலேயே வந்துடுறது அஷ்டமி. அதனால் இது ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்க போகிறது. இதில் வந்து இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன எப்படி இருக்குது அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்கிட்ட அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் எடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், உங்களுடைய இது அதாவது உங்களுடைய பெயர், அதை தவிர பிறந்த நேரம், பிறந்த இடம், பிறந்த date, time, place of birth இது மட்டும் அனுப்புங்க. உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். இதற்கு வந்து கட்டணம் உண்டு. அந்த கட்டணத்தை என்னன்னு சொல்கிறேன், அதையும் அனுப்பி வைங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து என்கிட்ட வர்றவா 50 வயசு ஆகுது, ஆனால் சந்தியில் இருக்கா, அதாவது நட்சத்திர சந்தி, நட்சத்திர லக்ன சந்தி இதெல்லாம் வருது. அதனால் நல்ல நேரமாக இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கா, ஆனால் பிரச்சனைகள் அதிகமாகவே இருந்துட்டு இருக்கும். ஏன்னா இப்போ நடக்கக்கூடிய திசை வந்து இவ வந்து வச்சுட்டு இருக்கிற நினச்சிட்டு இருக்கிற நட்சத்திரத்துக்கோ நட்சத்திர பாதத்துக்கோ ராசிக்கோ நல்லதாக இருக்காது, இல்லை லக்னத்துக்கோ நல்லதாக இருக்காது. அதை முதல்ல பார்த்து சொல்லும்போது உங்களுக்கு வந்து உண்டான விஷயங்கள் நடக்கும். சரி, இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக என்ன இந்த மாசத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள்ன்றதை பார்க்கலாம். மிதுனம், மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி புதன். இந்த மாதம் பார்த்தோம்னா இந்த மாதம் ஆரம்பித்த உடனே, அதாவது 17/7/2025 16/8/2025 வரலும் உண்டான காலகட்டத்தை ஆடி மாதம் விசுவாச வருஷத்தை சொல்கிறோம். இந்த மாதத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிநாதன் வக்கரகதியில் உங்களுடைய ராசியிலே இந்த மாதம் ஆரம்ப அன்னைக்கே வந்துடுறார். வக்கரகதியில் இருந்தாலும் குரு, சுக்கிரன், புதன் வக்கரகதியில் இருக்கிறதுனால நிச்சயமான ஏற்றங்கள் இருக்கும். இவ்வளவு நாளாக உடல்நிலையில் பிரச்சனைகள் இருந்திருக்கும், மனநிலையில் பிரச்சனைகள் இருந்திருக்கும். ஏன்னா தனித்த அந்தணன் பாழ் அப்படின்னு சொல்லக்கூடியது ஜோதிட சாஸ்திரம். குரு தனித்து இருந்தார்னா பிரச்சனைகளை உருவாக்குவார். அவர் சேர்ந்து இருக்கக்கூடிய கிரகங்களோட இருந்தார்னா, ஏதாவது 2-3 கிரகங்களோட சேர்ந்து இருந்தால் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த மாசத்துல பார்த்தோம்னா இந்த மாதம் ஆரம்பித்த உடனேவே புதன் உங்களுடைய ராசிநாதனே அங்கே வந்துடுறார். வக்கரகதியாக இருந்தாலும் நிச்சயமாக ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும். உடல்நிலையில நல்ல ஏற்றம் இருக்கும். மன அழுத்தம் சற்று கம்மியாகும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஆனால் பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர எடுத்த முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 6ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியுமான செவ்வாய் 3ஆம் இடத்துல இந்த மாசத்துல இருக்கார். இந்த மாசத்துல ஆரம்பத்திலிருந்தே 3ஆம் இடத்துல இருக்கார். 29/7 அன்னைக்கு வந்து 4ஆம் இடத்துக்கு போறார். உங்களுடைய சுகங்கள் கிடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அது இருந்தாலும் புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிநாதன் 3/8/2025 அன்னைக்கு ரெண்டாம் இடத்துக்கு போயிடுறார். வக்கர நிவர்த்தி அடைஞ்சு அதுக்கப்புறம் வந்து ரெண்டாம் இடத்துக்கு போயிடுறார். அதனால வந்து பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரியான விஷயங்கள்ல நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். கலைத்துறை, கட்டுரைத்துறை, எழுத்துத்துறையில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல போகக்கூடிய செவ்வாயின் மூலியமாக சிறு சிறு உடல்நிலை பாதிப்புகள், சூட்டின் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள். அது தவிர ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்களுக்கு சற்று பின்னடைவு. அது தவிர வந்து வீடு விற்கணும்னு பார்க்குறவங்களுக்கு நிச்சயமான ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா ஆடி மாசம்னாலே ரெண்டாம் இடத்துல சூரியன் இருந்தே ஆகும். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய முயற்சி ஸ்தான அதிபதியான சூரியன் ரெண்டாம் இடத்துல மூணாம் இடத்துக்கு 12இல் இருந்தாலும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. உங்களுடைய முயற்சிகள் பணவரவை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வாய்ப்பு. ஆனால் பேச்சில் கட்டுப்பாடு தேவை. குடும்பத்தில் வந்து சிறு சிறு தொல்லைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் இந்த காலகட்டத்தில் இருக்குது. அதை தவிர வந்து திருமணத்திற்கு பரிவர்த்தனைகளை பண்ணலாம். அதாவது ஜாதக பரிவர்த்தனை பண்ணுறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் மொத்தத்தில் பார்க்கும்பொழுது பார்த்தோம்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம். எடுத்த காரியங்கள் வெற்றி பெறும். அது தவிர தீர்க்கமான சிந்தனைகள் உண்டு. உடல் நலத்தில் ஏற்றம், நம்ம மென்டல் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கும். பண வரவு நல்லபடியாக இருக்கக்கூடிய காலம். ஷேரு, ரேஸு இந்த மாதிரியான விஷயங்கள் நல்லபடியாக இருக்கும். ரியல் எஸ்டேட்டில் சற்று பின்னடைவு இருக்கும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். வேலையில் டிரான்ஸ்ஃபர் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக அமையப்போகிறது. அது தவிர பார்த்தோம்னா தாயின் உடல்நிலையில் சற்று ஏற்றம் இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். தந்தையின் மூலியமாக பணவரவு வரக்கூடியதும் தொழிலில் வந்து நிச்சயமாக அது ஏற்று வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கும். இந்த மாதத்தில் வந்து உங்களுடைய குடும்பத்தில் சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஏற்றமான காலமாக அமையப்போகிறது. இந்த மாதத்தில் சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு சொல்கிறது 7/8/2025லேருந்து 10/8/2025 வரலும் உண்டான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் சந்திராஷ்டம காலம் அப்படின்றதுனால கண்டிப்பாக எந்த ஒரு புதிய முயற்சியை வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்தது ஏனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் ஒரு அரை டம்ளர் பால் கொடுத்துட்டு போகிறது நிச்சயமாக நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். மொத்தத்தில் இந்த மாதம் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சத்யநாராயணா கோவிலில் போய் வழிபடுறது உங்களுக்கு பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும்.